தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 39ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 51 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் கூட்ட நெரிசலுக்கும் அசம்பாவிதங்களுக்கும் காவல்துறையினர் சரியான அளவில் பணியில் இல்லாததே காரணம் என குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்கவில்லை என்று கூறியிருக்கும் நிலையில் ஏற்கனவே இச்சம்பவம் குறித்து காவல்துறை அளித்துள்ள விளக்கம் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து டிஜிபி அலுவலகம் தரப்பில் விரிவான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 27/9/2025 அன்று கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அசம்பாவிதம் காரணமாக ஏற்பட்ட மரணங்கள் துரதிருஷ்டவசமானது என்றும், தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் நிகழ்ச்சிக்கு கரூரில் 10,000 பேரை எதிர்பார்த்ததாக கூறி அனுமதி பெற்றதாகவும், ஆனாலும் ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சிகளில் மக்கள் கூட்டத்தை கருத்தில் கொண்டு ஒரு SP, 2 ADSP, 4 DSP மற்றும் 17 இன்ஸ்பெக்டர்கள் உட்பட சுமார் 350 காவலர்கள் பரப்புரை மேற்கொண்ட இடத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும், அவர்களோடு கரூரின் மற்ற இடங்களில் சுமார் 150 காவலர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மாலை 3 மணி முதல் 10 மணி வரை நேரம் கேட்டுவிட்டு கட்சி சார்பில் 12 மணிக்கே பரப்புரை என அறிவிக்கப்பட்டதாகவும், ஆனாலும் 7:10க்கு தான் விஜய் அனுமதிக்கப்பட்ட இடத்திற்கு வந்தார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல 2 நாட்களுக்கு முன்பு அதே இடத்தில் வேறு கட்சி பெரிய பரப்புரை கூட்டம் நடத்திய போது சுமூகமாக நடைபெற்றது என்றும், வரவேற்பு கொடுத்த இடத்திலிருந்து கூட்டம் தொடர்ந்து வாகனத்தை தொடர்ந்து வந்ததால் அதிகரித்துக் கொண்டே சென்றது என்றும், தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் பேச ஆரம்பித்த போது காவல்துறை தக்க பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளதாக கூறி நன்றி தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கரூரில் கூட்ட நெரிசல் நடந்த இடத்தை ஆய்வு செய்த ஏடிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதம் உரிய விசாரணைக்கு பிறகு விரிவாக பேசுவதாக தெரிவித்தார். உரிய பாதுகாப்பு அளித்ததாகவும் துயர சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து விசாரணை செய்யப்படும் என்றும் கூறினார். இதற்கிடையே
அதான் எஃப்ஐஆர் போட்டு வழக்குகள் எல்லாம் விசாரணை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்தர் உங்களுக்கு எதுனா உங்களுக்கு அப்டேட் பண்ணி சொல்கிறோம். ஓகே, சரியா? ஓகே. முதல்ல முதல்ல இல்லை, அது நான் முதல்ல நானே விசாரிச்சு சொல்லிக்கிறேன் பட்டா. இப்போதைக்கு என்கிட்ட கேட்காதீங்க, நான் விசாரிச்சு சொல்கிறேன் பட்டா. ரைட்டா? ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்குது. விசாரணை முடிவு என்ன தெரிஞ்சோன்னு உங்களுக்கு சொல்கிறோம். அது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். எஃப்ஐஆர் போட்டு தான் வேலை நடந்துட்டு இருக்குது பட்டா. ரைட்டா? ஓகே, அது உங்களுக்கு ஓகே. இப்போதைக்கு எஃப்ஐஆர் போட்டுருக்குதுங்க, அவங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பட்டா. வெயிட் பண்ணுங்க. எஃப்ஐஆர் போட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான் சொல்லிட்டு. ரைட்.
சார், தொடர்ந்து காவல்துறையின் தரப்புல வந்து அதிகப்படியான விளக்கங்கள் எதுவும் இல்லை, இது காரணத்தான் உயிரிழப்பு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பது இருக்குது சார்.
இல்லை, அது தவறானது, அது தவறானது, தவறு. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அதிகப்படியான காவல்துறையை வந்து நாங்க கேட்கிறோம், பாதுகாப்பு பணிக்கு கேட்கிறோம். ஆனா
தேவையான பொதுவாக இந்த அளவுக்கு க்ரௌடுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குமோ அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இப்ப ஏதாவது கைது நடவடிக்கைகள் இது ஏதாவது மேற்கொள்ளப்படுமா? ஏன்னா நேற்று
அது இன்வெஸ்டிகேஷன் பேஸ் பண்ணி நடக்கும், அவ்வளோதான். Based on investigation.
இன்று கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், கரூரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மின்விளக்குகள் அணைக்கப்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்திருப்பதாக ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. தவெக கூட்டம் நடைபெறும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறினார். மக்களின் எண்ணிக்கை உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து அவர்களின் கூட்டத்திற்கு அரசும் காவல்துறையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை முறையாக செய்திருக்க வேண்டும் என்றும், இந்த கூட்டத்தில் முறையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தெரியவில்லை. தவெகவுக்கு மட்டுமல்ல, நான் மேற்கொண்ட பிரச்சாரத்திலும் சரியாக காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றும் காவல்துறையை குற்றம் சாட்டி பேசியுள்ளார்.
நேற்றைய தினம் டிவிகே பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை 39 பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே 51 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் 2 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் 30 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன. இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே, சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன. இது செய்தியெல்லாம் வந்திருக்குது, எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்த செய்தி. அதோட டிவிகே கூட்டம் அறிவிக்கப்பட்டு இந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இதே கட்சி டிவிகே கட்சி 4 மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த 4 கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள், எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம், காவல்துறை. அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவிகே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தால் நான் இதை குறிப்பிடுகிறேன். அதோட இந்த கட்சி மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்தது. ஒரு 3-4 மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க. மீதி எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு அதாவது இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை.